பாருங்க, இங்கேருந்து பார்க்க இந்த மரங்கள் எல்லாம் அந்த அணைக்கட்டு தானே, அணைக்கட்டு உயரமாக இருக்க மரங்கள் எல்லாம் கீழே செமையாக இருக்குது. இது ஏதோ பட டயலாக் இல்லை புதைக்குது இங்கால. டேய் புதைக்குதுடா. பார்த்தீங்கன்னா இந்த இடம் செமையாக இருக்குது. அப்படியே ரெண்டு கரை மரம், அப்படியே இங்கால வந்து இது என்னது கூட வாய்க்கால் ஓடுது. அப்படியே செம பிளேஸ் உண்டு. தான் கூட்டி கொண்டு வந்தார் எங்களை போவோம் வாங்கணும் kilinochchi க்கு. எங்கே போக கூடிய இருந்தீங்களா?
நாங்களா kilinochchi க்கு ட்ரிப் ஒன்று அடிப்போம்.
ஆ அதான் எந்த இடம் எந்த இடம்?
இடம் மாட்டேன், kilinochchi ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு போவோம். என்ன மகன்
ஆ
kilinochchi வாரதே பெரிய ரிப் தானடா.
அதான் எங்களுக்கு
விளங்கையில் எங்கே எங்கே தண்ணியோட தானே கூடிய தானே சொல்லு.
kilinochchi வாரதே.
அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம்டா, இங்கேருந்து வலிக்கிட்டு kilinochchi போக போகிறோம். முதல் வந்து சமைக்கிற வீடியோ பார்த்துருப்பீங்க. ஏன்டா கன்னடை கலடிறீங்க? ஆ இப்போ விலாசம் இவர் இப்போ தான் உங்கள் வெளிநாட்டிலேருந்து இறங்கினவர்
சன் சன் விலாசம்
விலாச சங்கர்
என்ன?
நாங்கள் ரெண்டு பேரும் ஃபாரின் போகிறோம்.
ஆ ஏ
kilinochchi ஃபாரின்.
என்ன டைட்டில்
அதான்
சரி ஓகே. வந்து இப்போ நாங்கள் வெளிநாடு போக போகிறீங்க என்ன? இப்போ வெளிநாடு போவோம்.
ஓ நான் வெளிநாடு போகிறோம். அதால இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுறோம்.
சங்கர் வந்து வெளிநாடு போக போகிறார்.
ஒட்டுக்கும் இல்லை. இது டைட்டில் கூட தான் இந்த வெளிநாட்டு
அது
டேய் நானும் தான்டா.
கதை.
அரசல் புரசலாக கதை வந்து இல்லை, சங்கர் வெளிநாடு போக போகிறாரு.
நானும் தான்டா. என்னடா என்னடா
நாங்கள் ரெண்டு பேரும் தாய்லாந்து போகிறோம்.
இவர் இவர் இவர்
தாய்லாந்து
தாய்லாந்து
இவர் வந்து கட்டாரு போக போறார். மலராங்க கட்டாருக்கு போக போறார்.
ஐயோ மாடத் கட்டாரு போறேன். டேய் அவன் குழம்பிடுவான் சும்மா, அவன் குழம்பிடுவான் சும்மா.
என்ன சொல்லு, கட்டார்ல இந்த ஒரு அண்ணா வேற சொன்னார்ல.
இல்ல இல்ல சும்மா அவன் குழம்பிடுவான்.
ஓகே
தெரியும் தானே கட்டார் கதை தெரியாடா பப்ளிக்ல என்னன்னு ஒரு நாளே சொல்லுவோம்.
சரி
பார்க்கணும் பார்க்கணும். என்ன அடே நேரம் போதா என்ன சன் வருது சன் வருது.
சரி ஓகே. நாங்கள் இப்போ வெளிக்கிட்டு போக போகிறோம். இப்போ நாங்கள் சன் வருது வருது.
டேய் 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 இங்கிலீஷ் கதைக்கிறார்.
ப்ரோ ஹீட் ப்ரோ.
அடே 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 ஏ கண்ணாடி என்ன எடுத்தா kilinochchi போகிறோம்.
தமிழ் கதைங்கடா, சூரியன் வருது.
போய்க்கு வண்டடிக்காங்க.
அடே
சரி பைக் ஓடுறவன் உனக்கு வண்டடிக்காத, பின்னுக்கு இருந்து வேற எருமைக்கு என்னது
நான் போற ஸ்பீடுக்கு அவனுக்கு மாட்டிக்கும் வண்டு.
வெயிலுக்குடா, வெயிலுக்கு இப்படி கண் நிக்க கூடாது.
எது? ஏ ஏண்டா யாழ்ப்பாணத்துல என்ன இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறீங்களா?
சரி நீ பைக் ஓடு, நான் பின்னுக்கு இருக்கேன், நீ கண்ணாடி போட்டு ஓடு.
நீ உருட்டா வீடியோ முடி.
அப்படி ஆயிடு.
நாங்கள் இப்போ வந்து இங்கேருந்து வலிக்கிட்டு kilinochchi போக போகிறோம். kilinochchi போய் இப்போ நீங்கள் சமையல் வீடியோ பார்த்துருப்பீங்களே ஏற்கனவே. இப்போ நாங்கள் அங்கே போய் சாப்பிட போகிறோம். என்ன பசிக்குது, போய் என்ன தான் சாப்பிடலாம்.
ஓ அதான் அதான்
சாப்பிட வர்றான் இல்லை, அங்கே போய் சாப்பிடுவோம்.
யார போதுடா
அப்போ அங்கே போய் நான் அதாவது டவுனுக்கு அங்கால உங்களுக்கு காட்ட வேண்டிய சில முக்கியமான இடங்களை காட்டிக்கொள்வேன். இப்போ நாங்கால என்ன மாதிரி என்ன kilinochchi யில் என்ன நடக்க போகணும்னு காட்டிக்கொள்வேன்.
எந்த டவுன்? kilinochchi town.
சரி வாங்க நாங்கள் வீடியோக்குள்ளே போவோம். நாங்கள் எங்கேருந்தா நாவல்குழியை நோக்கி வந்துட்டோம். நாவல்குழி சந்தைக்கு வந்துட்டோம். அப்படியே நாங்கள் இங்கால நேராக போய் நாவல்குழியால் அப்படியே நேராக சங்குப்பட்டிக்கு போய் அங்கால போக போகிறோம் kilinochchi க்கு. மற்ற பார்த்தோம்னா இங்கால போய்க்க நாவல்குழியில் வந்து மியூசியம் உண்டு, பொருட்காட்சியம் ஒன்று இருக்குது. உள்ள அனுமதி இல்லை வீடியோக்கு. அடுத்து வந்து இங்கால ஒரு போய்க்க நாவல்குழியில் நாங்கள் பார்த்துட்டு போனோம்னா அவ்வளோ வந்து பெரிய நிறைய கடைகள் இல்லை, கொஞ்சம் சின்ன சின்ன கடைகள் இதெல்லாம் இருக்குது. மற்ற இங்கால ஒரு என்னது திருமண மண்டபம் இருக்குது. இதுக்கு எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரலாறு உண்டு, அது ஒரு சம்பவம் உண்டு. ஓகே இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அப்படியே நேராக வந்து போக போகிறோம். நேர ஓ சங்கப்படி காலை
கிட்ட போகுது.
ஓ, நாங்கள் அப்படியே நேரம் எங்கே போக போகிறோம்னா சங்குப்பட்டி பாலத்துக்கு போய் எங்கால போக போகிறோம். எங்கால ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, நாவல்குடி ரயில்வே ஸ்டேஷன். நல்ல ஒரு இப்போ வந்து நேரம் வந்து கிட்டத்தட்ட 1:30க்கு மேலே ஆயிட்டுது. நல்ல ஒரு வெயில் தான். ஆனால் இதில் போய் பைக்கில் போய் அவ்வளவு வெயில் ஃபீல் ஆகலைன்றதை சொல்லலாம். அது அப்படி சொல்லத்தான் மனமாக இருக்குது. ஆனால் பின்னால் முதுகு எல்லாம் எரியுது. அவ்வளோதுக்கு நல்ல வெயிலும் அடிக்குது இன்னைக்கு.
இப்ப ட்ரெயின் வந்தா அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ட்ரெயின் இப்போ பெருசாக ஓட்டம் இல்லையല്ലോ,
ஓட்டம் இல்ல, கடவை வேலை செய்யலன்னு ஒன்றும் தெரியாது.
அதான்.
தக்கதான்.
சரி, ஓகே, நாங்கள் அப்படியே முக்கியமான இடங்களை பார்த்து கொண்டு போவோம். இங்கால பார்த்தீங்கன்னா என்னென்னா இது காற்றாலை. அதாவது வந்து சங்குப்பட்டிக்கு போகிற பாலத்தில் நிறைய காற்றாலை இருக்குது. இது கரண்ட் உற்பத்தி ஆகிற இடம். இங்கே வந்து இப்போ நல்ல காற்று நேரம் தானே, கூட நல்ல ஃபாஸ்ட்டாக சுற்றி கொண்டு இருக்குது. இங்கால பார்த்தோம்னா எல்லாம் நெல்லுகள் எல்லாம் விளைஞ்சு அறுவடைக்கு ரெடி ஆகிட்டு இங்கால வெட்டி வைக்கோல் ஏற்றி கொண்டு போய் நம்ம பாருங்க. இங்காலையும் பார்த்தீங்கன்னா நல்லா நெல்லுகள் எல்லாம் விளைஞ்சு முத்தி கொண்டு வந்துட்டு எல்லாம் மஞ்சள் அடிச்சு வந்துட்டு சில வயல்கள் வந்து எல்லாம் அறுவடை நடந்துட்டுது. சில வயல்கள் இன்னும் இதாண்டே இல்லை, இப்போதான் வந்து கொண்டு இருக்குது. இப்போதைக்கு மழை வராம இருந்துச்சுண்டா தப்பிடும், மழை வந்துச்சுண்டா அப்படியே நெல்லெல்லாம் படுத்துடும். சில டிராக்டர்கள் எல்லாம் நிற்குது. மிஷினுகள் தான் இப்போ வெட்டுற, ஃபுல்லாக மிஷினுகள் தான். கூட வந்து ஒருத்தரும் கையால் வெட்டுறது கிடையாது, எல்லாமே மிஷினுகள் தான் வெட்டுறது. அது வைக்கோல் வந்து இப்படி சின்ன சின்ன இதாக போயிடும், சின்ன சின்ன துண்டாக போயிடும். இதால் பார்த்தீங்கன்னா அப்படியே லைனுக்கு காத்தாழை இருக்குது பாருங்க. இங்கே அப்படியே லைனுக்கு காத்தாழை இருக்குது. நாங்கள் சங்குப்பட்டி பாலத்துக்கிட்ட போய் கொண்டிருக்கிறோம். எங்கால பாருங்க, அதில் வந்து 2 பேர் நிற்கணும். இவ வந்து அந்த ரோட்டுகளில் ஆக்களை மறித்து அந்த வழிப்பறி பண்ணுறாக்கள். இவ வந்து அந்த இவ தான் அந்த வழிக்கொள்ளையர்கள். இந்த ரோட்ல பேசுகளை பறிக்கிற வழிக்கொள்ளையர்கள் இவர்கள் தான்.
வணக்கம் ஃப்ரெண்ட்,
இங்கே இவர் தான் அந்த வழிக்கொள்ளையர்.
போய் கொண்டு நீங்க வாங்க.
நீங்களே நின்றீர்கள்.
நெல்லுகள் எல்லாம் வெட்டிட்டு ரோட்ல காய போட்டிருக்கிறோம். ஏன்னா இப்போ சில இடங்கள்ல வந்து நல்லா தண்ணி நிற்கிது வயலுக்கு. இப்போ நெல் கொஞ்சம் நல்லா ஈரமாக இருக்கும். இங்க எல்லாம் வெட்டி போட்டிருக்கிறோம் பாருங்க. ஏன்னா தண்ணி நிற்க நெல் டப்பண்டு வெட்டினோடனே நல்லா ஈரமாக இருக்கும். கொண்டு அப்படியே கட்டி வைக்கலாது. கட்டி வச்சா வந்து நல்லா இதாக போடும், புஷ் கட்டின மாதிரி வந்துடும். அப்போ நல்லா காய வச்சுட்டு கட்டி வச்சோம்னா இருக்கும், காலத்துக்கும் இருக்கும். அதில் வந்து காய போட்டு எடுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா காற்றால வந்து நல்ல பக்கத்தில் இது வந்து ரோட்டுக்கிட்டே இருக்குது. இதால் போகலாம் நாங்கள், இதால் போய் ஆனால் உள்ளே போகல, அது அடைச்சிருக்கு. ரோட்டுக்கிட்டே இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஒரு காத்தால, தூரம் வாங்கிக்க சின்னனா இருக்கும், கிட்ட நல்ல ஒரு பெரிய ஒரு காத்தால. இது எனக்கு தெரிஞ்சு சைனா கம்பெனி தான் நினைக்கிறேன். யார் எதுக்கும் எந்த கம்பெனி போட்டேன்னு தெரியல. அடுத்து நாங்கள் சங்குப்பட்டி பாலத்துக்கிட்ட போய் கொண்டிருக்கிறோம். வேற மழை பெய்தால வந்து ரெண்டு பக்கம் நல்ல கடற்கரை மாதிரி நல்லா நீட்டாக இருக்கு, பார்க்க நல்லா இருக்கு. முந்தி வந்து வெயிலுக்கு நல்லா எல்லாம் பத்தி வறண்டு போய் கிடந்தது. இப்போ தண்ணிகள் எல்லாம் ரெண்டு பக்கம் வந்து நல்லா பார்க்க வடிவா இருக்கு.
இப்போ நாங்கள் சங்குப்பட்டி பாலத்தில் போய் கொண்டிருக்கிறோம். சங்குப்பட்டி பாலத்துக்கிட்ட வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் நான் vlog போடுறேன் சங்குப்பட்டி பாலத்தில். ஃபர்ஸ்ட் டைம் தான் vlog போடுறேன். ஏற்கனவே ஒருக்கா எடுத்துருக்கிறேன், ஒருக்காவ ரெண்டு தரம் எடுத்துருக்கிறேன். என்ன பிரச்சனைண்டா, ஒரு மைக்கில் வந்து சின்ன ஒரு இஷ்யூ ஆனதால் அது வந்து கேட்கல. மைக் வந்து சவுண்ட் வந்து இரைச்சல். இந்த முறை எடுக்கிறேன், இந்த முறை அநேகமாக வரான்னு நினைக்கிறேன்.
டேக் ஆஃப் ஆக போறோம் ஃப்ரெண்ட்.
ஓகே, நாங்கள் இப்போ டேக் ஆஃப் ஆகிறோம் பிளேன்.
லேண்டிங் கியர் உள்ளக்க தள்ளிட்டேன். ஏறுது.
ஓகே, ஏறேக்க ஃபீல் இருக்கா? இறங்க தான் சும்மா ஃபீல் ஒன்று இருக்கு. சரி, இதில் வந்து வழுக்காமல் இருக்கிறதுக்கு அந்த கீழே அந்த இதுக்கெல்லாம் அந்த ஒரு சின்ன தேர் மாதிரி எல்லாம் பதிச்சிருப்பாங்க, அது செம்மையாக இருக்கும்.
ஃப்ளைட் லேண்ட் ஆக போறோம்.
ஓகே, பின்னால் எங்களுக்கு போட்டிக்கு வரணும் மேவே. ஓகே, அப்படியே வாங்க. சங்கரா கழுத்துல நின்றுட்டு தான் வருவாங்க. இதெல்லாம் மீன்கள் விற்கணும் என்ன?
ஐஸ்கிரீம் அதெல்லாம் வந்திருக்கிறோம்.
அதுல எல்லாம் விற்கணும் மீன், அதெல்லாம் விற்கணும். மாதிரி அதில் ஆக்கள் நிற்கிறதானே ஐஸ்கிரீம் அதில் விற்கிற மாதிரி. இங்கே அந்த இறால் கூட அதுகள் போட்டிருக்குது இங்கே சங்கப்பட்டி அந்த கடலுக்கு. இவங்க லைனாக அப்படியே நேருக்கு போகுது. இதெல்லாம் அப்படியே அந்த இறால் கூடு, இறால் பிடிக்கிற அந்த கூடுகள் அடிக்கிறத நான் அந்த முதல்ல சொல்லியிருந்தேன், அந்த காணொலியிலும் சொல்லியிருந்தேன். எனக்கு எப்படி இருக்க இறால் போய் மாற்றுறேன்னு தெரியாது, மீனவர்களுக்கு தான் தெரியும். நீட்டு காட்சிக்கிறேன் இறால் கூடு, அதில் மீன் எல்லாம் பிடிச்சி விற்கணும். இப்போ நல்ல அறுவடை சீசன் தானே, எல்லாம் வைக்கோல் வைக்கோலாக ஏற்றி கொண்டு வருகிறோம். இல்லை பெரிய பெரிய காணிகள் அறுவடை நடக்குதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் அப்படியே சங்குப்பட்டியால் பூநகரி வந்து பரந்தனுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இங்கே பார்த்தோம்னா ரோட்டுக்கரை ஃபுல்லாகவே நெல் தான், ஃபுல்லாக அங்காள இங்கால மாறி மாறி நெல் காய விட்டுக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வயல் ஏரியா தானே, நெல் வெட்டி போட்டு கொண்டு வந்து காய விட்டுருக்கிறோம். என்ன இதால் போய் வரைக்கும் கொஞ்சம் கவனமாக போய் வரணும். சில நேரம் பெரிய வாகனங்கள் விலத்திட்டேன்டா கஷ்டமாயிரும், ஆக்சிடென்ட்கள் எதுவும் வந்துடும். அள்ளி நம்ம நினைக்கிறோம் இரவுல விட்டுருக்க மாட்டோம், என்ன விட்டா நாயல் அதில் எல்லாம் குறுக்க வந்துடும். அள்ளி கொண்டிருக்கிறோம் பாருங்க. ரோட்ல டப்பான்னு காஞ்சிருந்தான் என்ன அந்த பெரிய வாகனங்கள் போய்க்க தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னாட்டா இப்போ ஒரு கொஞ்ச காலம் போன முறை நெல் அறுவடைக்கு தான் நடந்திருந்தது. இப்படி காய விட்டு இரவு என்ன செய்யணும்னா குறுக்க டிராக்டர் விட்டு போயிட்டோம். அது இரவுல ஒன்றும் தெரியாமல் கொண்டு அடித்து அதுலேயே ரெண்டு பேர் இறந்தவையோ ஒரு ஆள் இறந்தவையோ என்று சொல்லி இந்த நியூஸ் பார்த்துருந்தது. இப்போ அதால் போய் கொஞ்சம் கவனமாக போனோம்டா ஓகே இருக்கும். நெல்லுகளுக்கு மேலே ஏற்றிட்டோம்டா கூட பரவாயில்ல, இறக்கிடலாம். மாடுது அங்கால இறக்கி இறக்கி எடுத்துக்கொண்டு வந்துடலாம். இருட்டுக்கு தவறுதலாக ஏற்றிட்டோம்னு இறக்கிடலாம். ஆனால் அடிபட்டுட்டோம்டா ஒன்றும் இல்லை, சரி சோழி முடிஞ்சது, அதான் பிரச்சனை. ஃபுல்லாக எல்லாம் இங்கால பார்த்தீங்கன்னா கரையாக விட்டுருக்கணும். அப்படி கரையாக விட்டுட்டோம்டா ஓகே, ஒரு சிக்கலுமே இல்லை. நடுவுக்கு இந்த இதுக்கு ஆக்கள் ஏற்றக்கூடாண்டு குறுக்க மறைச்சு விட்டோம்டா சரி. அதனால் போய்க்க நாங்களும் போய் அவதானமாக போகணும், அவையும் காய விட அவதானமாக காய விட்டுச்சினோம்டா ஓகே. இவர் தான் கூட்டி கொண்டு வந்தார் எங்களை போவோம் வாங்கணும் kilinochchi க்கு. எங்கே போக கூடிய இருந்தேடா?
நாங்களா kilinochchi க்கு ட்ரிப் ஒன்று அடிப்போம்.
ஓ அதான் எந்த இடம் எந்த இடம்?
இடம் மாட்டேன், kilinochchi ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு போவோம். என்ன
ஆ
kilinochchi வாரதே பெரிய ரிப் தான்.
அதான் எங்களுக்கு.
விளங்கையில் எங்கே எங்கே தண்ணியோட தானே கூடிய தானே சொல்லு,
kilinochchi வாரது
ஆ
என்ன இடம் அது?
தண்ணி ஓடுற இடம் ஏதோ
தண்ணி
அவனே தெரியாத
மேப்பில் தேடுறான், இப்போதான் மேப்பில் தேடுறான். இங்கே
மேப்பில் பிரைட்னஸ்.
ஆ தண்ணி இருக்கோ எங்க? ஒதுக்க குளிக்க போறேன் நீ.
இது தேங்கு தண்ணி இல்லடா.
டேய் என்ன இடம்டா? முறிப்பு குளமா?
குளிச்சிட்டு வா, குளிச்சிட்டு வாடியா.
இந்த மக்களை போ, போய் குளிச்சுட்டா போ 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 போ. எங்களை ஏமாத்தி கூடி வந்துட்டாங்க. இங்கே இவன் தான் சங்கர் தான் கூடி வந்தான் ஏமாத்தி.
நாங்கள் யாருக்குமே மாற்றம் செய்யலாம்.
தண்ணி தண்ணி இல்லையோ? ஆ டேய் மக்கள் உனக்கு ஒரு உண்மையான இது ஒன்று சொல்ல வேண்டாம். என்ன சொல்லுவா? ஒருத்தன்டா ஒரு வீடியோக்கு வந்தவன், சரி எங்கள் பாட்டு போட போகிறான் வேற. ஒரு வீடியோக்கு போக பாதம் மாறி போனான். இப்போ பாதம் மாறினோன்னு சொன்னான்டா, எனக்கு இன்னொரு பேர் இருக்கு மேப் சங்கராம்.
லோ பிரஷர் பைத்தியம்.
ஆ
எனக்கு மேப் சங்கராம்னுட்டு ஒரு பாதையால் கூட்டி கொண்டு போனான். கூட்டி கொண்டே விட்டான்டா, ஒரு கோயிலடா கொண்டு விட்டான்டா.
ஆ அட இவன் இப்படித்தான்டா செய்கிற அநியாயமெல்லாம் செய்து போட்டு, அநியாயமெல்லாம் செய்து போட்டு ஒஃபரி விட்டுருவாரு.
கூட கூட தனிப்பட. இப்போ நாங்கள் சங்குப்பட்டியால் வந்து பரந்தனுக்கு போகிற பாதையை திரும்பாமல் நேராக போய் கொண்டிருக்கிறோம். எங்கே போகிறோம்டா? முறிப்பு குளத்துக்கு போகிறோம். சங்கரோட வந்து நாங்கள் இப்போ தண்ணிகள் இருக்கும், அந்த வாய்க்காலில் குளிக்கலாமான்னு சொல்லி சொன்னவர். பார்த்தோம்னா உங்களுக்கு வாய்க்கால் இருக்குது, தண்ணி இருக்குது. ஆனால் அங்கால என்ன மாதிரியோ தெரியல, உங்க ஒரு எப்போ தண்ணி தான் இருக்குது. இப்போ வந்து அறுவடை நேரம் தானே, குளத்துல இருந்து தண்ணி திறந்து விடணுமோ தெரியல. நாங்கள் என்ன வேணும் பார்ப்போம், போய் நேராக பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குமெண்டு. பார்த்தீங்கன்னா இந்த இடம் செமையாக இருக்குது. அப்படியே ரெண்டு கரையும் மரம், அப்படியே இங்கால வந்து இது என்னது கூட வாய்க்கால் ஓடுது. அப்படியே செம பிளேஸ் உண்டு.
இதால மூடி கிடக்குறான்.
பா இது வந்து தண்ணி மறைச்சு வச்சுக்கிறாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக தானே திறந்து விடுறாங்க. அங்கால பற்றி போயிருக்கு. ஆனால் அது நல்ல இதாக இருக்குல்ல, ரெண்டு கரையும் மரம் நிற்கிது. இங்கே கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி நிற்கிது, அது கொஞ்சம் கூட நிற்கிது. அதில் மூடினதில் அதில் வந்து நிற்கிது, அப்படியே சேர்ந்து நிற்கிது. செம இடம் உண்டு. அந்த சமைச்சு சாப்பிடக்க இதை மாதிரி ஒரு இடத்துல கொண்டு வந்து வச்சு ஒரு கரையில் மூட்டி படப்பு மூட்டி போட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு போக நல்ல ஒரு செம ஃபீலாக இருக்கு. பா நல்ல ஒரு குளிர்மையும் செம குளிர்மை உண்டு. நல்ல நிறைய மரங்கள், பெரிய பெரிய மரங்கள் நிற்குதானே. அந்த கரையில் வாய்க்கால் தண்ணியும் ஓடுதானே, நல்ல ஒரு குளிர்மை உண்டு. நாங்கள் வந்துட்டோம். வந்தா ஒரு பெரிய ஒரு சம்பவம்.
சரி வந்ததுக்கு ஒரு
எதுக்கு குளிச்சா சிரங்கு வேணும்டா பேசாரு.
இதோட குளிக்கக்கூடிய தண்ணி
மேல ஏறி பார்த்துட்டு ரொம்ப
நான் கூட குளங்காட்ட வந்து சரியா?
விளங்கையில எங்களை பேக்காட்டு தானே கூடிய தண்ணி, எங்களை பேக்காட்டு தானே கூடிய தண்ணி.
ஆ வயசு ஒன்று ஐயா மேல வரைக்கும் கேள், அண்ணா எங்க குளிக்கலாம் வந்து
வேற குளங்கள் இருக்குன்னு தானே.
இவர் தான் மக்களே இறங்குடா, நீ இறங்கி காட்டு.
இதுக்கேடா குளிச்ச நீ?
மக்களே இறங்கி காட்டு.
நான் குளிக்கிற மங்காடா தண்ணி இல்லை.
மகள் இங்கே அங்கால பாய்.
எப்படா வந்ததுக்கா குளிச்ச நீங்கள்?
நாங்கள் இது வந்து நாங்கள் இதுக்கு குளிக்க, அப்போ இதுக்குள்ள ஆக்கள் குளிச்சோன்னா நாங்கள் ஒரு இடத்த குளிக்கிறாங்க.
ஆ அப்போ என்ன அங்கே போயில?
இதுதான்டா மெயின் இடம். இதுக்காண்ட ஆக்கன்றதால தான் நாங்கள் அங்கே
அப்போ மெயின்லேயே தண்ணி இல்லைன்னா அங்கால தண்ணி இருக்காது. அப்போ
அது அந்த இது நானே என்ன சொல்கிறேன், மழை காலம் வந்து திறந்து விடுறதுக்கு தண்ணி வரும்.
திறந்து இப்போ அறுவடை நேரம் திறக்க மாட்டாங்க.
அப்போ அந்த நேரம்
நான் குளிக்க
இது மீன் நிற்கிற
குட்டி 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 மீன்கள் ஓடுது.
வால் பேத்து
நான் மீன்
இதுக்கு
டேய் மீனடா சோ நிறைய குட்டி குட்டி மீன்கள் ஓடுதுடா. தூண்டில் உணர்ந்தா அதையாவது போட்டு பிடிச்சிக்கலாம்டா.
வால் பேத்து சனியனே
டேய் வாழ்ப்பேது எருமை
மக்களே.
நிறைய நிற்கிறா. டேய் குட்டி குட்டி மீன்.
அந்த காலத்துல பண்ணது ஒன்று
அது என்ன செய்ய
என்னடா
இங்க வச்சு வால் பேத்த
நான் ஏறி பார்த்துட்டுமா?
என்ன தூண்டிலோ? ஆனா கயிறு இருக்கோ தூண்டிலுக்கு?
முந்தி ஞாபகம் இருக்கு கல்லுண்ட வழியில
ஆ
அது பர்ஸுக்கு கொண்டு தீரேன்.
ஒன்று கிடந்தது எறிஞ்சிட்டு இங்க கிடக்கு. இந்த கிடக்கு தூண்டு, ஒரே ஒரு தூண்டில் கிடக்கு.
தூண்டில் என்ன தூண்டில் ஒன்று தெரியுறாண்டா.
மூதேவி.
கப்ப 1.5 வருஷத்துக்கு முதல் ட்ரை
வா
ஏன்டா இப்படி ஏமாத்து நீ குளிக்கிறான் இப்படி
பண்றது.
ஏறி பார்த்துட்டோம்.
வந்து?
நாங்கள் குளத்துக்காரன் குளிக்கிறோம். நாங்கள் அதுக்கு குளிக்கிறோம்.
பசிக்குது, அங்கே பேசாம சமைச்சு ஒன்று சாப்பிட்டுருக்கலாம்.
ஆ உன்னை மினக்கடை வந்து தூக்குவோம்.
நான் அப்போ சொன்னான் இவங்களை
லொக்க போடுற உருட்டி கொண்டு வருவான்.
வாவ்.
சரி, இவங்களுக்கு நீ இந்த வந்துறியா ரெண்டு பேருக்கும்? நீ என்ன கொஞ்சம் தத்தி தத்தி நீந்துவ.
சரி உருட்டான் வா.
நான் பார்க்குறேன்.
அது கலைக்க போகுது. அது
என்ன ஒவ்வொரு வாடி என்ன சுவாபம்
சரி டேய் சீரியாலே ஏறி நாங்கள் இதில் ஏற பெரிய விஷயம் வேண்டு.
உருட்டா போறான் சிவா.
ஏய் வா மக்களே வா.
ருட்டன் சிவா இல்லாட்டி ஏற பஞ்சு என்ன இதுல சில இதுல இல்ல வாரி. சரி
என்ன தண்ணி இல்லையே?
குளத்துக்கு தண்ணியா
அடே தண்ணியா காணோம்.
ஆமா இது வந்து வர்ற மக்களே இதுக்குறாங்கன்னா சரி அடிச்சு கொண்டு போய் இதுக்குள்ள போய் பார்க்கலாம்.
10 மீட்டர் உயரத்துக்கு தான் நினைக்குதோ?
அது மீட்டர் ஆட்டி அடியா இருக்கும். அடியில
அடியா இருக்கும். குதிச்சு பார்க்கவா?
புதுச்சு பாரு எவ்வளோ ஆட்டுறாண்டு.
வாரம் நாங்கள் இறங்கி பார்த்துட்டு வாரம் போகிறோம். இதுக்கால பார்த்தா தெரியும்டா.
10 29 அடிக்கிறேன்.
29 அடியோ? 10 தான் தண்ணி நிக்குது. வேற
டேய் 19 சரி உனக்கு எங்க தெரியாது, எங்களுக்கும் தெரியாது.
19.
19.
ஆமா சரி என்ன விழுந்தா
இதேன்றா இதுக்கு ஒரு தொட்டி கிடாக்கு.
கலிங்கல் தொட்டி இது இறங்கலாம்.
இறங்கலாம் ஏன் கிடக்குன்னு தெரியா?
ஐயோ நான் நிக்கிறது நான் போட்டு வரேன்.
மகளே குதிச்சு நீச்சலாடி. செம்மையாக இருக்குது. அதில் ஒரு அண்ணா போட்டில் வர்றார், சின்ன போட் ஒன்றில் வர்றார், மீன் பிடிச்சி கொண்டு வர்றார் போல இருக்குது. அங்கே அறிவு வெட்டி நடக்குது. அதில் துறக்க இல்லையா? இங்கே பாருங்க, இங்கே இருந்து பார்க்க இந்த மரங்கள் எல்லாம் அந்த அணைக்கட்டு தானே, அணைக்கட்டு உயரமாக இருக்க மரங்கள் எல்லாம் கீழே செம்மையாக இருக்குது. கடைசியாக எங்களை கூட்டி அந்த ஏமாத்தி போட்டாங்க.
போடு டைட்டில் ஏமாத்திய சங்கரண்டு.
அதான் என்ன சங்கர், என்ன ஏன் ஏமாத்தினி?
ரோன் வந்ததுக்கு ரோன் சுட்டு நடந்துட்டு வந்தால
ஆ ரோன் எனக்கு மட்டும் தரா. நீங்கள் வேணும்னா இந்த காணொலியில் சில நேரம் சங்கர் தந்தா தெரிவியோடா?
இல்ல பேமெண்ட் என்ன நாங்க ப்ரொமோஷனா தான்
தரமாட்டானா? என்ன
எனக்கு இல்லை பேமெண்ட் நாம் காசா பண்றல ரெண்டு இல்லை நீ ஒரு சோடா
செய்யறோம்.
இல்லை இல்லை இங்கே வா. இல்லை கதைப்போம், இதை பெரிய கதைப்போம். அன்றைக்கு என்ன ஃபோட்டோ எடுத்து விட்டீங்களா சங்கானையில்?
இல்ல என்ன சொன்னான்?
எடுத்துட்டு என்ன சொன்னி? இளநீ 2 இளநீ தந்தா எடிட் பண்ணி தரேன்னு சொன்னீங்களோ?
ஓ தந்தனியா? ஓ தந்தனியா இல்லை நீ
வீட்டை வா எடிட் பண்ணி தானே எடிட் பண்ணி தந்தனியோ?
அப்போ டே போய்க்க வாரம் சரியா?
அதை ஒரு 11 மணிக்கு நான் ஸ்டிக்கர் அனுப்பேன் வாட்ஸ்அப்பில்.
மீன் பிடிக்கிற போய் கேட்கிறேன்.
ஆ ஏன்டா ஏன்டா அப்படி ஏமாத்துற?
அல்ல போ சும்மா போ. அலடி
ஃபோட்டோ அனுப்பி போட்டு எடிட் பண்ண நேரம் இல்லைன்னு உருட்டுறான். இங்கே குளிக்க இல்லாது அதால் இங்கே இருக்கிற ஒரு ஆள் வந்தவர், அவர் யூடியூப்பில் தானாம். அப்படி நாங்கள் என்ன செய்யறோம்னா இதால் ஒரு 3 கிலோமீட்டர் சுற்றி போய் அங்கால குளிக்கலாம்ன்றவர். பார்ப்போம், போய் பார்ப்போம் என்ன மாதிரி ஆழம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. மகள்ராஜ், உங்களின் கடைசி நிமிடங்கள் என்ன மாதிரி?
இல்லை மகராஜன் அம்மாவுக்கு ஒரு அரை சொல்லுங்க வா. நான் சொல்றேன்.
இறங்கு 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 மகள் இறங்கு.
அவளது
ஆனா இடுப்பளவுக்கு மேல தண்ணி நிக்கும்னு நினைக்கிறேன்.
பா
என்ன எல்லாம் கூட வேற
நல்லா செம்மையாக வருது இங்கே.
இது அலையோ, இது அலையோ, இந்த அலை இதே அலையோ
இங்கே நல்லா தானே வருது.
வயல்
கேசரிய வர அலையிலன்றா சொல்றீங்க.
குளத்துல வர்றது ஒரு பெரிய ஆளுடா.
இதுக்கு எங்க கிணறு கிடந்து விடும் நடுவுல.
இது அடுத்த
போ இறங்க இறங்க போ.
ஏன் சிவா அவன் அப்படி இறங்குறாங்கன்னு சொல்ற?
இல்லை அவரும் இறங்க போகிறான். அவர்கிட்ட கடைசி நிமிடங்களை நாங்கள் பதிவு செய்யணும்.
சொன்னா நீ செய்யற சொல்ற.
இடம் இதான்னு சொல்லிட்டு நாளைக்கு கிடக்கான் தண்ணி.
என்னவா இது இல்லையா? தாழ்பம் இல்லையாமா? அது பக்கம் தப்பா பாக்கடக்கு.
வாரவனை குதிக்க விடுவோம். அதுக்கு அப்புறம் நாங்க
சரி இங்கே ஒரு ஆள் இருக்கிறான் அந்த மக்கள் இடம் பண்ணு. மாற்று விடுவோம், மாற்று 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 மாற்று.
காய்ச்சலே மாதிரி காய்ச்சலே கொண்டா கொண்டா கொண்டா.
மால்ராஜ் அம்மாக்கா
தண்ணிக்காரங்க காய்ச்சடியா மாத்து.
என்ன சண்டை இப்போ? என்ன சண்டை சொல்லு
வாக்குமூலத்தை வாண்டு வாக்கு
நான்
குளிக்க போற குளிக்க போற நிக்கிற அரியணை படுத்தி கொண்டு.
இல்ல வீடியோ வாக்குமூலத்தை வாங்கு.
அதான் சொல்லு.
சொல்லு, என்ன பிரச்சனை சொல்லு.
ஆனா எவ்வளவு ஆள் தண்ணி நிக்க மாட்டா?
இதுல இது ஆறு
ஆறா அடிக்கணுமாமா?
ஆல்பம் வேணும் ஆளை தாக்குமோ?
ஓமா
ஓமா
அது இதுக்கு தாக்க கூடாது, இதாக தாக்காதா? கரையில அதைத்தான் சொல்றேன்.
அது எது கரையில ஆள உனக்கு என்ன தெரியும்?
தண்ணி போற இடம் தான்டா.
போய் பார்த்தா தான் தெரியும்.
காம
நான் போறேன், நீ காலையில
ப்ரோ இதே இப்படி வந்து இப்படித்தானே போவோம்.
கூடு ஃபோன் பண்ணு ஃபோன் பண்ணு.
இப்படித்தான்
அம்மா காட்டுவேன்.
இங்கே நானே எடுக்க எந்த இலையை எடுக்க கொடுத்துட்டு போயிட்டேன் நீ என்றா சும்மா.
ஆளை விடுற ஆழம் பார்க்கத்தாங்க.
இது ஏதோ பட டயலாக் இல்லை.
இது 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 புதைக்கணும்.
புதைக்குது இஞ்சால. டேய் புதையுதுடா,
எங்க தண்ணியை கண்டாலும் உடனே குளிப்போம் குளிப்போம்னு சொல்லி போறேன். சரியா? பத்தாதுக்கு சிவர் தான் கூட்டிட்டு போறேன் மல்ராஜா.
இங்கே இங்கே போகுது. டேய் நான் என்ன கூட்டிட்டு வரணும்? நான் இங்கே நான் கரையில கால் கழுவ வந்தாங்கடா.
நீ உருட்டா இங்க உருட்டி சமாளிச்சா சரியா?
கால் கழுவ வந்தது அப்போ
ஏய் மகளே ஒண்ணும் இல்ல, சப்பானி கட்டி இருந்தீங்கன்னா
ஏ காலால் கை கழுவுறேன், காலால் இட்டு கை கழுவுறேன்.
இவர் என்ன அளவு தெரியுமா?
ஓ இது புதையுது.
புதையோடா கரையில போகாது.
புதையுது புதையுது புதையுது.
இதுல வந்து விட்டா கஷ்டம்.
மகளே வாடா. அந்த யானை தண்ணி தெளிக்கிண்ணா தெரியுமே, தும்பிக்கையால வா.
இந்த போனுக்கு எதிராண்டா தண்ணி.
மிக செமையா இருக்கு இடம்.
அதுக்கு நிலம் தெரியுமா? அடி நிலம் தெரியும்.
என்ன இவ்வளவு ஆழமா கிடக்கு?
ம்
இப்போ நாங்கள் ஏதாவது நடந்து போகணுமோ?
அவங்க நீச்சல் தெரியும், நீந்துடா.
இவ்வளோ தண்ணி இருக்கு.
அவங்களும் நடுவில் வந்து தலை தலை
இது இங்கே தாழ்பம் குறைவா தான் போகும்.
அதான் அவ்வளவுதான் ஆட்டம்.
சின்ன பிள்ளைகள் குளிச்சு நிற்குது. மகள் இறங்கு.
அங்கே வா.
ஆ
அண்ணா இல்ல தாழ்பமா அண்ணா.
எவ்வளோ ஆழமாக இருக்குண்டு இல்லை தண்ணி. இந்த மேவி ஓடுற இடம் இதுக்கு மேலே கூடினோன்னு ஓடிக்கொண்டிருக்குது இஞ்சால.
பிளானா குளிக்கிறோட போது போட்டு வச்சோம்.
மீனெல்லாம் அப்படி அந்த மேலே தொங்கி ஏறுது. மேலே தண்ணி இருந்து வழிஞ்சு கொண்டு இருக்குது. நிறைய மீன் குட்டிகள், சின்ன சின்ன குட்டிகள் எல்லாம் மேலே தொங்கி ஏறுது பாருங்க. அப்படி தொங்க தொங்க அந்த மீன் கொத்தி பறவை. ஓ நெத்தலியா?
நெத்தலியா? சின்ன கிடந்த நெத்தலியா நாங்கள் சாப்பிட்றாங்க.
சரி, மீன் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கு.
ஆமாம்.
இந்த மீன் கொத்தி பறவை வந்து டப் டப் பண்ணாதான் கொத்தி கொண்டு போகுது அந்த மேலே வரைக்கும். நிறைய மீன்கள் தொங்கி கொண்டு இருக்குதுங்க. நாங்கள் இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். சாப்பிட போகிறோம். இங்கே சாப்பாடு காட்டு.
சாப்பாடு எத்தனை மணிக்கு சமைச்சு எத்தனை மணிக்கு சாப்பிட போறோம்?
நாங்கள் இப்போ அங்கே சமைச்சிட்டு வந்த சாப்பாடு இவ்வளோ நேரம் ஆச்சு. எத்தனை மணிடா?
இப்ப நேரம் 5:15.
5 கால் ஆகுது.
5:15. சரி ஓகே. இப்போ வந்து நடுவில் ஒரு ஆள் புதால் நிற்கிறார். வணக்கம் ப்ரோ, உங்களோட பேர்?
ஓ வணக்கம் ப்ரோ. என்ன பேர் கிரி ஹைட்ரா.
ஓகே, இவரோட சேனல் என்னன்னு?
ஹைட்ரா கிரி என்ன பேர்?
ஓகே, நாங்கள் இங்கே வரைக்கும் கால் பண்ணி கூப்பிட்டாங்க. தனுஷ் வந்து ஃப்ரெண்ட் யாரும் கால் பண்ணி கூப்பிட்டாங்க. நாங்கள் இன்னைக்கு சாப்பிட போகிறோம். சாப்பிட்ற வெறிய என்ன மாதிரி சங்கட நாங்கள் ஏற்கனவே ஒரு முதல் காணொலி அங்கேயே சமைச்சு அங்கேயே சாப்பிட முடிச்சிட்டோம்.
ஆ இல்ல, நீ அங்க சாப்பிட்டது பார்த்தா இங்கேயும் சாப்பிட போறீங்க.
ஏ நீ ஏன் ரெண்டா போட
அது பரவாயில்ல அதெல்லாம் வேர்த்து போயிருக்குண்டா கட்டினது.
ரெண்டாவது படத்துல
அங்கே சமைச்சு நாங்கள் அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டோம் பசியன்னுட்டு. இவரும் சாப்பிட்டு வரோம், ஆனால் வீடியோ வரல.
கணக்கு சாப்பிடுது சரிதான்.
இப்போ நாங்கள் இங்கே சாப்பிட போகிறோம். அதோட அது சங்கர் எடுத்துக்கொள்வார். நாங்கள் இந்த காணொலியை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கரன்ஸ் எக்ஸ்ப்ளோர்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
jaffna thanush
ks Shankar
ஹைட்ராகிரி.
உள்குத்துராஜ் உள்குத்து.
உள்கொத்து. ஓகே, இவ்வளோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, அடுத்த காணொலியில் சந்திப்போம். பாய்.
பாய்.
See you.